ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, பத்து லட்சம் ஆமுடா.
போடு வேண்டாம் மேடையில கால மேல காசு பணம் மணி மணி காசு பணம் துட்டு மணி மணி.
எல்லாரும் என்கிட்ட கேட்பாங்க, உனக்கு என்னப்பா Instagramல இருந்து ஒன் லேக் ஒன்றரை லேக்னு வாங்குவேன்னு.
ஒரு ஓடிப்ப
Instagram மூலியமா எவ்வளோ ஏர்ன் பண்ணங்கிறத இந்த வீடியோல நான் சொல்றேன்.
காலத்தெல்லாம் கிரிப்டோவா வாரன் பஃபெட் கிளாஸ் மெட்டா மஸ்க்கு ஃபோன் பண்ணட்டா டெஸ்லா கார்ல வரட்டா.
எல்லாருக்கும் thanks. ஏன்னு கேட்டீங்கன்னா Instagramல நம்மளுக்கு த்ரீ கே ஃபாலோவர்ஸ் வந்திருக்கீங்க. அது எதுக்கு நீ வந்து யூடியூப்ல வந்து சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஃப்ளோவில் ஆரம்பிச்சிட்டேன், அதனால அப்படியே மெயின்டைன் பண்ணி போக வேண்டியதான்.
சரி, இப்ப நான் மேட்டுக்கு வரேன் வாங்க.
நான் நினச்சிருக்கேன் Instagramல வீடியோ போடுறது மூலியமா நிறைய ஏர்ன் பண்ணுவாங்கன்னு நினச்சிருக்கேன். ஆனால் Instagramலேருந்து எனக்கு ஒரு ரூபா கூட வந்ததில்லை.
எனக்கு ஒரு ரூபா கூட வந்தது இல்ல.
என்னடா ஏ?
ஆனால் Instagram மூலியமா வந்திருக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
நான் எடிட்டிங் ரிலேட்டடான கண்டென்ட் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால சில பல கிளைண்ட் வருவாங்க, அவங்களுக்கு வந்து எடிட் பண்ணி கொடுப்பேன். அவங்க நம்மளுக்கு பேமெண்ட் கொடுப்பாங்க. அதை வச்சு தான் நான் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு எடிட்டிங்க்கு வந்து அறநூறுவா சார்ஜ் பண்ணுவேன். டுட்டோரியல் வீடியோ போடலான்னு ஒரு பிளான் இருந்துச்சு. நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை அப்படியே எடிட் பண்ணி போடுவேன். எல்லாத்தையும் சொல்லணும்னு நினைக்கிறப்ப சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் அடுத்த டுட்டோரியல் வீடியோ வரும். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் டுட்டோரியல் வீடியோ எடுத்து போடுவேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Instagramல பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் அந்த வீடியோ.